திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தின் போது விவசாயி ஒருவர் குடும்பத்துடன் தலையில் கரும்புகளை சுமந்து வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கலசப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட சீனந்தல் கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி முனியப்பன். இவர் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் கரும்பு விளைவித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பத்து டன் அளவிலான கரும்புகளை வெட்டியுள்ளார். இந்த நிலையில் கோயில் நிலத்தை பட்டா செய்ய முனியப்பன் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் இதனால் அவ்வழியே வாகனங்கள் வரவிடாமல் தடுத்து கரும்புகளை எடுத்துச் செல்ல சக விவசாயிகள் மறுப்பதாகவும் முனியப்பன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்திற்கு குடும்பத்துடன் கரும்புகளை சுமந்து சென்ற அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். மேலும் மூன்றாவது முறையாக கூட்டத்தில் ஆட்சியர் பங்கேற்கவில்லை என கூறி அரங்கத்திலிருந்து முழக்கங்களை எழுப்பியதால் கூட்டம் பாதியிலேயே முடிந்தது.
கரும்பை வச்சுட்டு பிச்சை எடுக்கிறோம். ஒரு மாசமா பிச்சை எடுக்கிறோம். எங்க கரும்பு வெளியே போக இடத்த காணோம். ஒரு மாசமா கரும்பு கையில வச்சுக்கிறீங்க ஐயா. அந்த கரும்பு டிஆர்ஓ மேடம் போன மாசம் என்ன சொன்னாங்க? இந்த கரும்பை வச்சு பிச்சை எடுத்து ஒரு மாசமா.